பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கவலை பயத்தை விட்டு விடுங்கள். எந்த ஆபத்தை கண்டும் நீங்கள் அஞ்ச வேண்டாம். எந்த ஆபத்தும் உங்களை மேற்கொள்ள முடியாது. அது எந்த விதமான ஆபத்தாக இருந்தாலும் தேவன் தாமே உங்களை காப்பாற்ற தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் மனுஷனை கொண்டு அல்ல, தூதனை கொண்டு அல்ல, மிருகத்தை கொண்டு கூட, பிராணிகளை கொண்டு கூட தேவன் உங்களை தப்பு வைக்க வல்லவராக இருக்கிறார். பாருங்கள், மான்கனை கொண்டு காரில் பயணம் செய்கிற ஒரு மனுஷனை காப்பாற்றுகிறார், தப்பு வைக்கிறார். வேத வசனம் சொல்லப்படுகிறது. சங்கீதம் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம், தேவன் தமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாக இருந்து தேவன் தப்பு வைக்க வல்லவராக இருக்கிறார். இந்த மானை பாருங்கள். அதே போல் தேவன் எந்த மான எந்த விதமான ஆபத்தாக இருந்தாலும், எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும், மனுஷன் மூலியமாக இருந்தாலும் சரி, மிருகத்தின் மூலியமாக இருந்தாலும் சரி, பிசாசு மூலியமாக வந்தாலும் சரி, இயற்கை சீற்றத்தின் மூலியமாக வந்தாலும் சரி, கொள்ள நோய்கள் மூலியமாக வந்தாலும் சரி, எல்லா விதமான ஆபத்திலிருந்து தேவன் தப்பு வைப்பார். வறுமை, தரித்திரம், கடத்திலிருந்து தப்பு வைப்பார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. விசுவாசமாக இருங்க. நமக்கு எந்த ஆபத்து வருவதாக இருந்தாலும் முன்கூட்டியே தேவன் அறிந்து அதுக்கு தப்பு வைக்க வல்லவராக இருப்பார், வல்லவராக இருக்கிறார். அவர் இரக்கமுள்ள தேவன். அவர் கண்களுக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். God bless you.